வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற தகவல் படி இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பார்க்க போறோம். ஹரியானால இருக்கிற பின்சார் ஃபார்ம்ஸ் பத்தி. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, இத ஆரம்பிச்சவரு ஒரு முன்னாள் ஐ.டி. இன்ஜினியர். நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர். ஆமா, யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் விப்ரோல வேலை செஞ்ச தீபக் ராஜ் துஷர் அந்த வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கு திரும்பி ஒரு பால் பண்ண ஆரம்பிச்சு இப்போ வருஷத்துக்கு 23 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றாரு. இது எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு பின்னால என்ன இருக்கு? அத நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல முக்கியமா நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது சும்மா ஒரு பண்ணைய ஆரம்பிச்ச கதை மட்டும் இல்ல. இங்க டெக்னாலஜியையும் நம்ம பாரம்பரிய பால் பண்ணை முறைகளையும் ரொம்ப சரியா இணைச்சிருக்காங்க. அதுதான் அவங்க சக்சஸ்க்கு முக்கிய காரணம்னு நினைக்கிறேன். 2012ல ஆரம்பிக்கும் போது சில நியூசிலாந்து விவசாயிகள், நம்ம இந்தியன் இன்ஜினியர்ஸ் இவங்களோட சேர்ந்து வெறும் 50 மாடுகளோட தான் ஆரம்பிச்சாரு தீபக்.
வெறும் 50 மாடு தானா அப்போ? ஆனா இப்போ 450க்கும் மேலன்னு சொல்றாங்க. பெரிய வளர்ச்சி இல்ல. சரி, இதுக்கு என்ன காரணம்? நம்ம கிட்ட இருக்கிற தகவல் படி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு மாடுகளோட இனம். ஹோல்ஸ்டீன் ஃப்ரிஷியன், ஜெர்சி மாதிரி நிறைய பால் கொடுக்கிற வெளிநாட்டு மாடுங்க. அதோட நம்ம நாட்டு மாடுகளையும் சேர்த்து வளர்க்கறாங்க. ஆனா சும்மா கலப்பினம் மட்டும் பண்றாங்களா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப முக்கியமா டிஎன்ஏ டெஸ்டிங் பண்றாங்க. இதன் மூலமா தரமான இனப்பெருக்கத்தை உறுதி பண்றாங்க. இது மாடுகளோட ஆரோக்கியம், பாலோட தரம், அப்புறம் உற்பத்தி திறன் எல்லாத்தையுமே நல்லா அதிகப்படுத்துது. இது ஒரு முக்கியமான படிதான். ஆனா உண்மையான வித்தியாசம் அடுத்த கட்டத்துல தான் தெரியுது.
அடுத்த கட்டம்னா நீங்க அந்த டெக்னாலஜி பயன்படுத்துறத சொல்றீங்களா? ஒவ்வொரு மாடு பத்தியும் கிட்டத்தட்ட 20 லட்சம் டேட்டா பாயிண்ட் சேகரிக்கிறாங்கன்னு படிச்சேன். ஒரு மாட்டு பண்ணையிலையா இவ்ளோ டேட்டா? நம்பவே முடியலையே.
உண்மைதான். இதுதான் இந்த இன்ஜினியரோட அப்ரோச். அங்கதான் ஒரு நிக்கிறாரு. ஒவ்வொரு மாடோட ஹெல்த், அதுக்கு எவ்வளோ தீவனம் போகுது, எவ்வளோ பால் கொடுக்குதுன்னு ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட விடாம ட்ராக் பண்றாங்க. சும்மா ஒரு யூகத்துல இல்லாம இந்த டேட்டா வச்சு தான் முடிவெடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு எந்த மாட்டுக்கு என்ன மாதிரி சாப்பாடு எவ்வளோ கொடுக்கணும்னு துல்லியமா சொல்ல முடியுது. இதனால பால் உற்பத்தியும் அதிகமாகுது, தீவன செலவும் குறையுது. அப்புறம் பால் கறக்கிறதுல இருந்து பேக்கிங் வரைக்கும் எல்லாமே மிஷின் தான். தரம், சுத்தம் இதுலெல்லாம் நோ காம்ப்ரமைஸ்.
ஓஹோ, அப்போ உற்பத்தி சூப்பரா இருக்கு. சரி, ஆனா இதை எப்படி விக்கிறாங்க? நடுவுல யாரும் இல்லாம ஒரு ஆப் வச்சு நேரடியாவே கஸ்டமர்ஸ்க்கு விக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியமான பாயிண்ட் அது.
இந்த டைரக்ட் சேல்ஸ் மாடல் தான் அவங்களோட சக்சஸ் ஃபார்முலாவோட இன்னொரு தூண்ணுன்னு சொல்லலாம். கஸ்டமர்ஸ் வந்து அந்த ஆப்லயே ஆர்டர் பண்ணலாம், பே பண்ணலாம், டெலிவரி ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். இது செலவை குறைக்கிறதோட மட்டும் இல்லாம கஸ்டமர் கூட ஒரு நேரடி தொடர்பு ஏற்படுத்துது. அவங்க ஃபீட்பேக் உடனுக்குடனே தெரிய வருது. இது வெறும் சேல்ஸ் டூல் இல்ல, ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் டூல் மாதிரி கூட வேலை செய்யுது.
அப்போ குவாலிட்டியான ப்ரொடக்ஷன், டெக்னாலஜி யூஸ் பண்ணி மேனேஜ்மெண்ட், அப்புறம் நேரடி விற்பனை, இதுதான் பின்சார் ஃபார்ம்ஸோட வெற்றிக்கு காரணம். சரி, இது வெறும் லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் தானா, இல்ல சமுதாய ரீதியா ஏதாவது தாக்கம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இது வெறும் ஒரு லாபத்தை மட்டும் பார்க்கிற விஷயம் இல்ல. இந்த பண்ணை வந்து நேரடியா ஒரு 16 பேருக்கு நிலையான வேலை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, மாடுகளுக்கு தீவனம் வேணும் இல்லையா? அதுக்காக கிட்டத்தட்ட 200 ஏக்கர் நிலத்துல உள்ளூர் விவசாயிகள் கிட்ட கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. இது அந்த விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்குது. எடுத்த உடனே பெரிய முதலீடுன்னு போகாம சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து ஒரு கிராமப்புற டெக் புரட்சினே சொல்லலாம்.
ஆமா, அப்போ இந்த தகவல்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, டெக்னாலஜின்றது வெறும் பெரிய சிட்டில இருக்கிற சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு மட்டும் இல்ல. விவசாய, பால் பண்ணை மாதிரி நம்மளோட பாரம்பரிய தொழில்கள்ல கூட புதுமைய புகுத்தி டேட்டாவை சரியா பயன்படுத்தி பெரிய வெற்றி அடைய முடியும். அதுக்கு இந்த பின்சார் ஃபார்ம்ஸ் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
இது இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். இந்த டேட்டா வச்சு பண்றது, டெக்னாலஜியை ஒருங்கிணைக்கிறது, நேரடியா கஸ்டமர் கிட்ட போறது, இந்த அப்ரோச்சை நம்ம இந்தியால இருக்கிற வேற எந்த பாரம்பரிய தொழிலெல்லாம் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. கைவினைப் பொருட்கள், மீன்பிடி தொழில், சிறுதானிய உற்பத்தி, எத்தனையோ இருக்கு இல்லையா? இது உங்களுக்கு என்ன மாதிரி சிந்தனைகளை தூண்டுது?
சரி, இந்த ஆழ்ந்த பார்வை இதோட முடியுது. சில சிந்தனைகளோட உங்களை விட்டு செல்கிறோம். நன்றி.